இப்ப ஐயா இந்த மண்ணு என்ன மண்ணுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா லேட்ரைட் சாயின்னு சொல்றது, அதாவது கரிசன் மண் வகையை சார்ந்தது. இப்ப இந்த கரிசன் மண்ணும் சுக்கானும் சேர்ந்த இந்த மண்ணுல தென்னங்கன்று நடும் போது அடி உரம் வேர் வளர்ச்சிக்கு, பூச்சி நோய் வராம இருக்கிறதுக்கு வேர் வளர்ச்சிக்குள்ள மருந்துகள், கரையான் மருந்துகள், கண்டுகள் குருத்தல்கள் வரக்கூடாது, வேர் மண்ணுக்குள்ள போறதுக்காக அரை கிலோ தென்னை நாட்டு மருந்து, சஞ்சீவி குருணை, கடல் பாசி, சர்காசம், நுண்ணுயிர்கள், இதெல்லாம் வேர் வளர்ச்சி உள்ளது. வாஸ்குலர், அர்பஸ்குலர், மைக்கோரைசா, இன்னும் நிறைய உயிரினங்கள் பெருக்கப்பட்ட சஞ்சீவி குருணை ஐம்பது கிராம். இந்த பூம்பூம் பூஸ்டர் சொல்றோம் பாருங்க, ஒரு கிலோ ஏழாயிரம் கிலோ தொழு உரத்துக்கு சமம். குப்பை சாணிக்கு வேர் வளர்ச்சிக்கு உள்ளது. இதை பத்து கிராம் போடுறோம். இந்த மண்ணினுடைய கார அமிலத்தன்மையை நடுநிலைப்படுத்துவதற்கும் பூச்சி நோய் எதிர்ப்பு திறனுக்கு கிலோ உப்பு தென்னங்கண்ணு பிள்ளைக்கு சென்டர்ல போட்டுட்டோம். இனி இத கொத்தி மிஸ் பண்றோம். நவீன முறை தென்னை நடவு